செஞ்ச soap ரெடி ஆகிடுது. இது நம்ம முன்னாடியே செஞ்சது. கடலை மாவு, மஞ்சத்தூள், poolankilangu செஞ்ச soap ரொம்ப நல்ல வாசமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சார்கோலும் வடித்த கஞ்சியும் வச்சு நம்ம பண்ணது. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜிலேயே வைக்க தேவையில்லைங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக soap வந்துருக்குங்க. பாருங்கள், அருமையான சார்கோல் வடித்த கஞ்சியில் செஞ்ச soap. இந்த பக்கம் நம்ம poolankilangu soap. இது இதோட பிட்டு. இதில் செஞ்சதில் கொஞ்சம் மிச்சம் இருந்ததுங்களா. இதை உடனே நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நான் சொன்ன மாதிரி ஒரு 10 or 15 days அப்படியே விட்டுருங்க, ஒரு பாக்ஸில் போட்டு மூடி. அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண தொடங்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதிக விலை கொடுத்து நம்ம வாங்க வேண்டாம், ஹோம்மேடே நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி soap உங்களுக்கு சார்கோல், ஆரஞ்சு, கேரட் soap இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டால் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். ஒன்லி இது மட்டும்தாங்க மெசேஜு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது soap தாங்க. வீட்டிலே ஹேண்ட்மேட் ஹோம்மேட் சோப் தான் நம்ம பண்ண போகிறோம். மிஷின் எதுவும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. இந்த வேர்வை காலங்களில் பூலாங்கிழங்கும் கடலை மாவும் மஞ்சத்தூள் வச்சு ஒரு அருமையான soap தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் சோப்போட பேஸ், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கிளிசரின் soap எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு கையில் பட்டாலும் ஒன்றும் ஆகாதுங்க. அந்த மாதிரி கிளிசரின் soap வாங்கிக்கோங்க. அப்படி இல்லாட்டினா பாரிஸில் கந்தசாமி கோவில் பக்கத்தில் soap ஐட்டம் வந்து இந்த மாதிரி பேஸ் கிடைக்குது. சோப்போட பேஸு ஒயிட் கலரில் இருக்கவங்க, அதை வாங்கியும் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடலை மாவை வச்சுருக்கேன், ஜலிச்சிருக்கேன். poolankilangu பொடி, வேர்வை நாத்தம் நீக்கம், அப்புறம் மஞ்சள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை மெல்லிசாக நம்ம கொஞ்சம் சின்ன கட்டிகளாக இது பண்ணோன்னா நமக்கு நிறையா இது கிடைக்கும். சீக்கிரமாக வந்து வேலை முடியும். அதுக்கு தான் சின்ன சின்ன பீஸாக போடுறேன்.
அந்த அடுப்பில் டபுள் பாயில் மெத்தடுங்க, சாக்லேட் பண்ணுற மாதிரி டபுள் பாயில் மெத்தடில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஈஸியானது தான், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த சோப்பில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, ஒரு 20 நாள் கழித்து தான் நம்ம இதை யூஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே டபுள் பாயில் மெத்தடுக்காக ஒரு குக்கர் வச்சுருக்கேன், சின்ன பேன் வச்சுருக்கேன். இப்போது நம்ம எடுத்த இதை சேர்த்துடலாம். அதை நல்லா கரைஞ்சி வரணும், அதை வெயிட் பண்ணலாம். சார்கோல் சோப்பெல்லாம் ரொம்ப விலை கூடையாக இருக்குது. அதை நம்ம வீட்லேயே பண்ணலாங்க ஈஸியாக. அதுவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப வருஷமாக என் டாட்டரும் அவங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வரேன். நல்ல எஃபெக்டாக. போன தடவை கேரட் சோப்பு, ஆரஞ்சு soap நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் நம்ம எடுக்கிற ஜூஸ் எல்லாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அது மெல்ட் ஆகிட்டு வருது. மெல்ட் ஆகட்டும். இதுக்கு சோப்பு மோல்டுன்னு கடையில் கிடைக்கிதுங்க, அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் can டப்பா இருக்கும் இல்லைங்களா, நம்ம ஹோட்டலில் வாங்கிட்டு அந்த குட்டி குட்டி டப்பா இருக்குது, அதில் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பேப்பர் கப்ஸ் எடுத்து பண்ணிக்கலாம், மோல்டாக்கி. இதை வந்து ஒரு 8 மணி நேரம் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு இது பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக யூஸ் வந்து ஒரு 20 டேஸ் ஆர் 15 டேஸ்க்கு கழித்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், சீக்கிரமாகவே கரைஞ்சிடுது. இது 3 in 1 soap நல்லாயிருக்கும். நல்லா இதை வந்து கரைஞ்சி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்சிடுது. கட்டியாக இருக்கிறதுல 1 2 இருக்குது. இப்போது கரைஞ்செடுத்து பாருங்கள். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, poolankilangu 1 ஸ்பூனு, கடலை மாவு 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து 2 ஸ்பூன் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாம் கரைஞ்சாச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு soap போட்டதால் குவான்டிட்டி கம்மியாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இதில் ஒரு கப்பில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இதை ஊற்றுறேங்க. ஒரே சோப்பாக கூட நம்ம ஊற்றிக்கலாம்.
நல்லா சுத்தமாக இருக்கிறதெல்லாம் வழித்து போட்டுருங்க. நல்லா சுடும் பாருங்கள். இப்போ soap வந்து நம்ம இந்த மோல்டில் ஊற்றி வச்சுட்டோம். ஒரு சின்ன கப்பில் இந்த அளவு தான் இருந்தது ஒரு சோப்புக்கு. இது அப்படியே இருக்கட்டும், நாளைக்கு பார்க்கலாம். ஹோம்மேட் வடித்த கஞ்சி சார்கோல் soap, poolankilangu soap. ஒவ்வொரு சோப்பும் ஒவ்வொரு விதம். நம்ம இதை வந்து இதுவே பண்ண வேண்டாம். வாசனைக்கு தனியாக பர்ஃப்யூமும் போட வேண்டாம்.